ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஐலி சிவா ரெண்டு பேரும் சேர்ந்து வர்மாவை கையும் களவுமா பிடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. வர்மா பிடியில் எல்லாருமே சிக்கிட்டு பயத்தில் இருக்காங்க. அப்போ ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்லிட்டாங்க, நான் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி புலம்ப. அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, எல்லாம் சரியாயிடும், கொஞ்சம் அமைதியாயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் விக்ரம நம்ம சிவா வந்து பார்க்குறாங்க. விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க, நானும் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஆளு தான், எப்படியாவது வர்மாவை பிடிக்கிறதுக்காக தான் விஜயகுமார் சார் எங்களை அமுச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சார், நீங்கள் வந்து அங்கே இருக்கிற ஆளை எப்படியாவது இங்கே உள்ளே கூட்டிகிட்டு வந்துருங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் இவரோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்மாவோட ஆள் மாதிரி போயிட்டு அங்கே இருக்கிற ஆளுங்களெல்லாம் நம்ம சாச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுபடியே நம்ம சிவாவும் அந்த ஆளை கூட்டிகிட்டு வந்து நல்லா சண்டை போட்டு அவரோட ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிக்கிறாரு. மாஸ்கையும் போட்டனால அவங்களுக்கு அடையாளமே தெரியல. அப்போ விக்ரம துப்பாக்கியை வச்சு கூட்டிட்டு வராங்க. அப்போ வர்மா நினச்சிக்கிறாங்க, இவன் நம்ம ஆளு தான் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிவா மேலே சந்தேகப்படலை. இந்த சைடு நம்ம விக்ரமும் அடுத்த ஆளை எப்படியாவது உள்ளே கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாந்தி வர மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ வர்மாக்கு ஒரே டவுட்டாக வருது, என்னது இது, இந்த ஃபோட்டோகிராஃபர் ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆ உனா வாந்தி எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது விக்ரம் சொல்கிறாங்க, எனக்கு வாமிட் பயங்கரமாக வருது, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் போய் வாமிட் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, கூட யாராவது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை ஒருத்தவங்களை அமுச்சு விடுறாங்க. விக்ரம கூட்டிட்டு போகும்போது அங்கே போயிட்டு உள்ள வச்சு அவனையே அடிச்சு போட்டுடுறாங்க. இந்த சைடு நம்ம ஐலி எப்படியாவது உள்ள கூப்பிடணும்னு சொல்லிட்டு ஐலியை காஸ்டியூம்லாம் போட்டுட்டு உள்ள வர சொல்லிடுறாங்க. நம்ம ஐலியும் அந்த கேம் விளையாட இடத்துக்கு வராங்க. அப்போ வர்மா சொல்றாங்க, அடுத்த சாங்கை நான் ப்ளே பண்ண போறேன், அப்போ அந்த பால் வந்து யார் கையில இருக்கோ அடுத்த லக்கி பர்சன் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஐலி வந்துடுறாங்க. ஐலியை பார்த்ததுமே வர்மாக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என்னது இது, இந்த லேடி புதுசா இருக்காங்க, இவங்கள பார்த்தா ஏடியை பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து ஐலியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி கொஞ்சம் கூட பயப்படாம தைரியமா அந்த ஸ்டேஜுக்கு போறாங்க. அந்த இடத்துல மினிஸ்டர் கிட்ட சொல்றாங்க, என்ன மினிஸ்டர், உங்க மேல யாருக்குமே எந்த ஒரு அக்கறையுமே இல்லை போலயே, எனக்கான தேவை அந்த பொருள் தான், அந்த பொருள் மட்டும் என் கைக்கு வந்துடுச்சுன்னா அப்புறம் நான் யாரையுமே எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஆளுங்க சொல்றாங்க, சரி வர்மா, உனக்கு என்ன அந்த பொருள் தானே தேவைப்படுது, நாங்கள் அந்த பொருளை உன்கிட்ட சேர்த்துடுறோம், மினிஸ்டர் சேர விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வர்மா சொல்றாங்க, இங்க பாரு, நீ சொல்ற மாதிரிலாம் என்னால் கேட்க முடியாது, நான் கொஞ்ச நேரம் தான் கொடுப்பேன், அதுக்குள்ள எப்படியாவது எனக்கு தேவையான பொருள் வந்துடணும், அப்படி இல்லைன்னா நான் இங்கே எத்தனை பேரை சாகடிப்பேன்னு சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வர்மா வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிவாவும் விக்ரமும் அப்படியே துப்பாக்கி வச்சுட்டு இருப்பாங்க. பின்னாடி ஒரு பக்கம் அயலி, முன்னாடி சிவா, ரெண்டு பேருமே அப்படியே பிளான் பண்ணி எப்படியோ வர்மாவை பிடிச்சிடுறாங்க தான் சொல்லலாம். வர்மா பின்னாடி அயலி வந்து கன்னை வச்சுட்டு நிற்பாங்க. இந்த சைடு நம்ம சிவா வந்து அப்படியே கன்னை வச்சுட்டு நிற்பாங்க. அதனால நம்ம வர்மானால தப்பிக்கவே முடியாது. அப்போ கபிலன் வந்து அவங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க, யாரும் எதுவும் இப்போ ட்ரை பண்ணாதீங்க, அவன் நம்ம ஆள் மேலேயே கையை வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சிவா சொல்வாங்க, இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற ஆளுங்களெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஒரு ஸ்டெப்பு யாராவது முன்னாடி எடுத்து வச்சிங்க அவ்வளோதான், உங்கள் தலைவனை சுட்டு போட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அயலி சிவா ரெண்டு பேருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வர்மா வந்து கபிலன் கிட்ட கண்ணை காட்டுவாங்க. இங்கே பாரு கபிலா, என்னை இவங்க கண்டிப்பாக பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நீ தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி கண்ணை காட்டிட்டு இருப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட கபிலன் வந்து வர்மா கிட்ட செய்கையிலே சொல்லுவாங்க, என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வெளியில போக சொல்லுவாங்க. இங்கே நடக்கிற பிரச்சனை எல்லாமே டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு உதய பெருமாள், செல்வராணி எல்லாருமே ரொம்ப பயத்தில் இருப்பாங்க. அச்சோ, என் மருமக ரித்திகா வேட அங்கே இருக்காளே, இந்திராணி இருக்கா, எல்லாருமே அங்கே தானே இருக்காங்க, அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க. அப்போ உதய பெருமாள் சொல்லுவாங்க, நம்ம யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிப்போம், இதை தவிர நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து செழியனே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. செழியனோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேம் விளையாடும் போது அந்த பாலை அவங்களே வச்சுட்டு இருந்திருப்பாங்க, செழியன் கிட்ட கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ செழியனும் அதையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு வராங்க. இந்து, நீ என் மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்க, என் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற நீனு எதுக்காக என்னை விட்டு விலகி இருக்கேன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி செழியன் வந்து இந்திராணியை பார்த்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடை நம்ம ஐலி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க, இங்கேருந்து எல்லாரும் தப்பிச்சு போயிடுங்க, இவனால கண்டிப்பா இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னோன்னுமே நம்ம இந்திராணி, ரித்திகா எல்லாருமே அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ செழியன் வந்து இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இந்திராணி நீ தனியா போவாத, நான் உன் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற வழி இல்லாம நம்ம இந்திராணி செழியன் கூட தான் போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மோனிகா, ரித்திகா இவங்களுக்கு செம்ம கடுப்பா வருது. ச்சே, நம்ம எதை நினைச்சு இந்திராணியை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டோமோ அதை நடக்காம நம்ம நினைச்சதுக்கு மேல வேற என்னமோ நடந்துகிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து செம்ம கடுப்புல இருக்காங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, மோனிகா நீ என்னன்னா இந்திராணிக்கும் செழியனுக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்த, ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா, இந்திராணி செழியன் மேல அவ்வளோ பாசமா இருக்கா, அந்த பால் எங்க செழியன் கிட்ட போயிடுச்சுன்னா அவன் செழியனை ஷூட் பண்ணிடுவானு சொல்லிட்டு அந்த பால் அவங்க கையில இருந்து கொடுக்காமே இருந்தா, அதை நல்லா நோட் பண்ணியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மோனிகா சொல்றாங்க, நானும் பார்த்த ரித்திகா, என்னதான் அவ வெளியில நடிச்சாலும் உள்ளுக்குள்ள செழியன் மேல அந்த அளவுக்கு தான் பாசமா இருக்கா, இதெல்லாம் நடக்கவே கூடாது, எப்படியாவது அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, அதான் நான் வீட்டில் இருக்கேன்ல, வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. செழியன் இந்திராணியை கூட்டிகிட்டு போகிறத பார்த்தா மோனிகா வந்து செம்ம கடுப்பாகுறாங்க. அப்போ மோனிகா வந்து செழியன் கிட்ட சொல்கிறாங்க, வா செழியன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, அதுக்கு செழியன் சொல்கிறாங்க, என்னால் வர முடியாது மோனிகா, நீ போய்க்கோ அப்படிங்கிற மாதிரி மோனிகாவை அசிங்கப்படுத்திடுறாங்க. இந்த இடத்துல நம்ம இந்திராணி எதுவுமே சொல்லாமல் காரில் ஏறி போகிறாங்க. இந்த சைடு விஜயகுமார் வந்து அயலிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன அயலி, மிஷன் சக்ஸஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, சூப்பர் சார், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வர்மாவை பிடிச்சிட்டோம், எங்களுக்கு மட்டும் அந்த விக்ரம் ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பாக எங்களால் இவரை பிடிச்சிருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க.
அப்போ வர்மா வந்து ஜீப்பில் உட்காந்து இவங்க மாஸ்கை ரிமூவ் பண்ணால் இவங்க யார் என்னன்ட்டு நம்ம பார்க்கலாமே, இவங்க மாஸ்கோடயே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு வர்மா அவங்கள பார்க்கறதுக்காக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏடி இவ்வளோ நாளாக முகத்தை மறைச்சி என்னைய ஏமாத்திட்டு இருந்தல்ல, இதுக்கப்புறம் என்னைய ஜெயிலில் வச்சுட்டா கண்டிப்பாக நீ மாஸ்க் இல்லாமல் அங்கே சுற்றிட்டு தானே இருப்ப, அப்போ உன்னைய வச்சுக்கிறேன்டி, அப்போ நீ யார் என்னன்றதை கண்டுபிடிச்சி உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வர்மா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து வர்மா கிட்ட சொல்கிறாங்க, என்ன வர்மா என்னென்னமோ பண்ணி மினிஸ்டரை சாகடிக்கலான்னு பிளான் பண்ண, கடைசியில் பார்த்தியா எங்கள் கையில் இப்படி வந்து மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து செம்மையாக கிண்டல் பண்ணிட்டு வராங்க. அப்போது மினிஸ்டர் வந்து ஐலி சிவா ரெண்டு பேர்கிட்டே சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் மட்டும் இல்லைனா இந்நேரம் என்னைய உயிரோடவே பார்த்துருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சிவா ஐலி கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த சைடு நம்ம கபிலன் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. வர்மாவை வேற போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த டீமில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு தெரிஞ்சால் என்னையும் இப்படி தானே அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, என்னைய பற்றி வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் செம்ம கடுப்பில் இருக்காங்க. இந்த சைடு விஜயகுமார் கிட்ட கூட்டிட்டு வராங்க வர்மாவை. ஐலி சிவாவுக்கு பாராட்டு மழை தான் பொழியுது அந்த இடத்துல. நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பராகவே பிளான் பண்ணி வர்மாவை பிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது வர்மா வந்து அந்த லாக்அப்குள்ளே இருந்து எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் மூஞ்சையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த வாட்டி நம்ம ஐலி சிவா யார் என்னங்கிறத வர்மா பார்த்துருவாங்க தான் நினைக்கிறேன். வர்மாவுக்கு தெரிஞ்ச விஷயத்த கண்டிப்பாக கபிலனுக்கு ஃபோன் போட்டு சொல்லுவாங்க, நம்ம இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்த அந்த ஏடி வேற யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற அயலி அப்புறம் சிவா இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற உண்மையை வர்மா கண்டுபிடிச்சி கபிலன் கிட்ட சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.